திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி 10வது பாடல். புவனியிற்போய் பிறவாமையில் நாள்நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய கொள்கின்ற ஆரென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின்னலர்ந்த மெய் கருணையும் நீயும் அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். மார்கழி மாதத்தின் கடைசி நாளான இன்னைக்கு திருப்பள்ளி எழுச்சியின் கடைசி பாடலான 10வது பாடலுக்கு விளக்கம் சிந்திப்போம். பிறவாத தன்மையும் வேண்டும், இரவாமலும் இருக்க வேண்டும்னு வேண்டின்றார் இல்லையா மாணிக்கவாசக பெருமான். முன்னாடி பாடல்கள்லேயே பார்த்தோம். ஆரமுதே கடலமுதே அமிர்தம் மயமானவன் சுவாமி, அந்த அமிர்தத்தினால இரவாத தன்மையை பெற முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஆனால் இங்கே பூமியில பிறக்கக்கூடிய ஒரு விஷயமானது எத்தனை பெரிய பாக்கியத்தை தருது, எவ்வளவு பெரிய பெருமை வாய்ந்த விஷயம், எவ்வளவு பெரிய விஷயங்களை நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிறத இந்த 10வது பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த அவனோட அருளால பிறந்து வழி வழி வழியா உனக்கே தொண்டு செய்யக்கூடிய பரம்பரையில பிறந்து ஒரு பாக்கியத்தை பெற்றிருக்கோம்னு பாடல்களில் பார்த்தோம். அந்த பாக்கியத்தை அடையணும் அப்படின்னு சொன்னால் பூமியில கண்டிப்பாக பிறக்கணும். பரம்பரை பரம்பரையாக தொண்டு செய்யக்கூடிய பரம்பரையில பிறந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பிறந்தாதான் அந்த தொண்டுங்கிறது நமக்கு கிடைக்குமாம். அதனால இந்த பூமியில பிறக்கிறது ஒரு பெரிய விஷயம், ஒரு பெரிய பாக்கியமான விஷயம், ஆனந்தமான விஷயம் அப்படின்னு. அதனால என்ன கிடைக்கிறது? தேவர்களுக்கும் நமக்குமான ஒரு வித்தியாசம் தெரியும். தேவர்களால கூட சுவாமி கிட்ட நெருங்க முடியாதாம். ஆனா இந்த பூமியில பிறந்து வழி வழியா தொண்டு செய்கிற அடியார்களால ரொம்ப சுலபமா சுவாமி கிட்ட நெருங்கிட முடியும் அப்படிங்கிறதுனால அந்த தேவருலகத்தை விட இந்த பூமி ரொம்ப வசதியானது அப்படின்னு இந்த பாடல்ல தெரியறது. என்ன சொல்றான்னா, புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய்யக் கொள்கின்றவாறு என்று நோக்கி. அதாவது இந்த பூமியில போய் நம்ம பிறந்து தொண்டு செய்யாம நம்மளுடைய வாழ்நாள வீணடிச்சுட்டு இருக்கோமேன்னு பெருமாள் நினைப்பாராம். ஏன்னா இந்த பூமிங்கிறது சிவனால ஆட்கொள்ளப்படக்கூடிய இடமா. தேவர் உலகத்தை காட்டிலும் சுவாமி ஆட்கொள்ற இடம் இந்த பூமியில தான். ஆட்கொள்ளக்கூடிய அடியார்களும் இந்த பூமியில தான் இருக்கிறதுனால பெருமாள் ஆசைப்படுவாராம், சுவாமி விருப்பப்படுவாராம். விருப்பத்துக்கும் ஆசைக்கும் வித்தியாசம் இருக்கு. விருப்பம்ங்கிறது ஒரு உயர்ந்த எண்ணத்தை மனசுல வச்சுண்டு அதை நோக்கின ஒரு விருப்பமா இருக்கிறதுனால விருப்பம்ங்கிறது ஒரு உயர்ந்த பொருள் கொண்டது. அதனால பெருமாள் விருப்பப்படுறாராம், இந்த பூமியில பிறக்காம நம்மளோட வாழ்நாளை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்னு. பெருமாளே இப்படி நினைக்கிறாருன்னா பூமியில பிறந்திருக்கிற நம்ம எப்படி நினைக்கணும்? ஒரு ஒரு நாளையும் பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளேன்னு சொல்ற மாதிரி அவனை பத்தி நம்ம பேச வேண்டாமா? அவனை பத்தி பேசலைன்னா அந்த நாள் எவ்வளவு வியர்த்தமானது, எவ்வளவு வேஸ்டான நாள் அது. அதனால அந்த ஒரு புரிதல், ஒரு உணர்வு நமக்கு வரணும். நாளையும் வீணடிக்கக்கூடாது, நேரத்தையும் வீணடிக்கக்கூடாது. அவனை பத்தின சிந்தனையும் அவனை பத்தின ஒரு பேச்சும் தான் நமக்கு அதிகமாக இருக்கணுமே தவிர இந்த லௌகீக வாழ்க்கையில நம்ம மனசை செலுத்தி நம்மளுடைய நாளை வீணடிக்கக்கூடாது, நேரத்தையும் வீணடிக்கக்கூடாது. பெருமாளே பூமியில பிறக்கணும், சுவாமி ஆட்கொள்ற இடம்னு ஒரு விருப்பப்படும் பொழுது நமக்கு கிடைச்சிருக்கு, இந்த பூமியில பிறக்கிறதுக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் சுவாமியை வணங்கக்கூடிய ஒரு பரம்பரையில நமக்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு, அந்த பிறப்புங்கிறது கிடைச்சிருக்கு, அவன் அருளால கிடைச்சிருக்கு, அவனை பத்தி பேசக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கு, அவனை பத்தி பாடக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கு, அவனை நினைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. அப்ப நம்ம எவ்வளவு நேரத்தை நம்ம பாதுகாப்பா வச்சுக்கணும். அதனால புவனியர் போய் பிறவாமையில், அங்க போய் இந்த பூமியில போய் பிறக்காம நாள் நாம் போக்குகின்றோம். இந்த நாளை இப்படி பொழுதுபோக்கு மாதிரி போக்கின்றிருக்கோம். அவமே இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்றவாறு, இந்த பூமியானது சிவனால ஆட்கொள்ளக்கூடிய இடம் என்று அப்படின்னு நோக்கி திருப்பெருந்துறையுறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும். இந்த திருப்பெருந்துறையில இருக்கக்கூடிய சிவபெருமான் அப்படிங்கிறார், அங்க வந்து உரைகின்ற பெருமான் எல்லா க்ஷேத்திரத்திலையும் வந்து நமக்காக இருக்கார் இல்லையா சுவாமி. அப்படி இந்த பூமியில வந்து இருக்கக்கூடிய திருப்பெருந்துறையில இருக்கக்கூடிய பெருமானை நோக்கி நம்ம தொண்டு செய்யாம நம்ம டயத்தை வேஸ்ட் பண்றோமே அப்படின்னு பூமியில வந்து பிறக்கணும்னு ஆசைப்படுவாராம். திருமாலாம் அவன் விருப்பெய்தவும், விருப்பம் கொள்வாராம் சுவாமி பெருமாள். மலரவன் ஆசைப்படவும். மலரவன் அப்படின்னா தாமரை மலர் மேல இருக்கக்கூடியவர்.
அந்த இருக்கையாக தாமரை மலரை வச்சுட்டு இருக்கிறதுனால மலரவன்னு பேர் பிரம்மாக்கு. அதனால பிரம்மா ஆசைப்படுவாராம். அவர் அங்கேயே மேலே இருந்துட்டு எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணி நம்ம எல்லாரையும் சிருஷ்டி பண்ணி அனுப்பி அனுப்பி அவருக்கு நாள் இப்படி போக்குறோமேங்கிற எண்ணம் வந்துடுதான். அதனால அவர் ஆசைப்படுவாராம், நம்மளும் போய் பூமியில பிறந்து சுவாமிக்கு வழி வழியா தொண்டு செய்யக்கூடிய பரம்பரையில பிறந்து ஒரு தொண்டு பண்ண மாட்டோமா, அந்த தொண்டுனால நம்மளுடைய வாழ்க்கையை புனிதமான வாழ்க்கையா மாத்திக்க மாட்டோமா அப்படின்னு ஆசைப்படுவாராம். பெருமாள் விருப்பப்படுவாராம். விருப்பத்துக்கும் ஆசைக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொன்னோம். விருப்பம்ங்கிறது உயர்ந்த ஒரு எண்ணம், அந்த விருப்பத்தோட சற்று குறைவான ஒரு பொருளை தரக்கூடியது இந்த ஆசைங்கிறது. அதனால நின் அலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனீர் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய். பெருமானே, பெருமாளும் பிரம்மாவுமே இப்படி பூமியில வந்து பிறக்கணும்னு ஆசைப்படும் பொழுது நான் இங்கே பிறந்திருக்கேன், உன்னுடைய கருணையும் நீயும் வந்து என்ன ஆட்கொள்ளுங்கோ அப்படின்னு சொல்ற. சுவாமியுடைய கருணையும் நீயும், சுவாமி கருணை வேற சுவாமி வேற இல்லை, இருந்தாலும் சுவாமியோட கருணைக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு மதிப்பெண் கூட தான். அந்த கருணையினால அவனே வந்துடுவானான். அதனால கருணையும் நீயும் தனித்தனியா சொல்ற. கருணையும் நீயும் அவனீர் புகுந்து, இந்த பூமியில வந்து புகுந்து, இந்த பூமியில புகுந்து, ஏன்னா சுவாமி எல்லா இடத்துலயும் தான் இருக்கான், இருந்தாலும் அவனுக்குன்னு ஒரு உலகம் அங்க மேல் உலகத்துல இருக்கு இல்லையா? அதனால இந்த பூமியில புகுந்து வந்து என்ன ஆட்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை கொண்டவனே பெருமானே, ஆரமுதே அமிர்தமயமானவனே, ஆறாத அமுதனாக இருக்கக்கூடியவனே, பள்ளி எழுந்தருளாயே. ஆறாத அமுதே, உன்னோட துயிலிருந்து நீ எழுந்துக்கோ பெருமானே, தூக்கத்திலேருந்து எழுந்துக்கோ. இந்த பூமியில வந்து நீ புகுந்து உன்னோட கருணையும் நீயும் வந்து என்ன ஆட்கொள்ளக்கூடிய தன்மையுடைய பெருமானே, அதனால நீ தூக்கத்திலேருந்து எழுந்துக்கோ அப்படிங்கிறார். தன்மையுடைய பெருமானேன்னு சொல்லிட்டார். எதுக்காக தூக்கத்திலேருந்து எழுந்துக்கணும்? ஆட்கொள்ளவா பெருமானேன்னு அழைக்கிறார். அன்போடு அழைக்கிறார், பணிவோடு அழைக்கிறார். இதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, நம்ம சுவாமி கிட்ட கேட்க வேண்டிய விஷயங்கிறது அவன் நம்மளை ஆட்கொள்ளணும், அவ்வளோதான். அவன் ஆட்கொண்டுட்டான்னு சொன்னா நமக்கு தேவையான விஷயங்கள் கிடைச்சிடும். நமக்கு தேவையான விஷயங்கிறதே அவன் மட்டும்தான். அது கிடைச்சுட்டா மற்றதெல்லாம் ரொம்ப அல்பமான விஷயம். அதனால கிடைத்தற்கரிய ஒரு வஸ்து, பிரம்மாக்கும் பெருமாளுக்குமே முழு ரூபத்தை பார்க்க முடியாத ஒரு வஸ்து, நமக்காக கீழே இறங்கி வந்து நம்ம பூஜை பண்ணுற மாதிரியான ரூபத்தில் உட்காந்துட்டு நமக்காக அருள் புரியக்கூடிய ஒரு வஸ்து. அதனால அவன் கருணையும் அவனும் தவிர மற்ற எந்த விஷயமும் உயர்ந்த விஷயங்கள் கிடையாது அப்படிங்கிறது நமக்கு இவாளோட பாட்டுக்கள்லேருந்து தெரியறது. இந்த மார்கழி மாசத்துல நம்ம சுவாமியை வழிபட்டு அடையக்கூடிய வஸ்து எதுன்னா சுவாமி தான் அப்படிங்கிறத எல்லா பாட்டு மூலியமா ஒரு ஒரு வரியிலையும் நமக்கு சொல்லித்தரா. அதனால நம்ம சுவாமி கிட்ட என்ன கேட்கணும்? ஒரே விஷயம், பெருமானே உனக்கு நான் சரணம், உன்னை நான் சரணாகதி அடைஞ்சுட்டேன், அதனால நீ வந்து என்னை ஆட்கொண்டுடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர வேற எந்த விஷயத்தையும் அவன்கிட்ட வேண்டுதல் கேட்கவே கூடாது அப்படிங்கிறது தான். இந்த மார்கழி மாசத்துல ரொம்ப சுவாமியினுடைய ஒரு பெருமையும் ஒரு தன்மையையும் அவனுடைய புகழையும் பாடுறதுக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சது. அவனை புகழை பற்றி பாடிண்டே இருக்கணும்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிண்டு நம்ம எல்லாரும் சுவாமி நம்மளை ஆட்கொள்ளணும்னு சுவாமி கிட்ட வேண்டி நல்லபடியாக அவனை அடையணுங்கிறது அவன்கிட்ட வேண்டுதலை வைப்போம். திருச்சிற்றம்பலம்.